தூரம் போக வேண்டியது இருக்கு. என் பங்காளி வடிவேலு சொல்ற மாதிரி, ஐயோ இப்பவே கண்ணை கட்டுதேங்கிற மாதிரி அவர் தான் ஐயோ இப்பவே கண்ணை கட்டுதே, ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்கே. தம்பி கூட யாரு ஓடி வர்றான்னு பாக்குறான்னு நான் இல்லை, ஒரு ஆளா ஓடியாவது வெற்றி கொட்ட தொடுவேன். நீ வந்தாவா வரலைன்னா போ, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. நான் தான் திரும்ப திரும்ப சொல்றல, பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் தம்பி தங்கிகள் என் பின்னாடி நிற்கிறார்கள் என்ற திமிருடன் நிற்பவன் அல்ல இந்த சீமான். பல லட்சக்கணக்கான என் தம்பி தங்கைகளுக்கு முன்னாடி நான் நிற்கிறேன் என்ற திமிரும் பெருமிதமும் அதில் நிற்கிறேன். என்ன செய்வது? இப்பவும் தனிச்சு போடுவேன், 26லயும் தனிச்சு தான் போடுவேன். ஓட்டு போடல போயிட்டு போ, போடு, ரெட்டலைக்கு போடு, உதயசூரியனுக்கு போடு, தாமரைக்கு போடு, எதுலயே போடு, இல்ல தண்ணியில கூட போடு, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஆனால் ஒரு நாள் இந்த மகனை நீ தேடுவ. இப்போல்லாம் யாரும் அப்படி சொல்லலையே, அடுத்து நம்ம தான். அண்ணே, எண்ணற்ற தாய்மார்கள், நான் சாகிறதுக்குள்ள உன்னை முதலமைச்சரா பார்த்துட்டு போகணும், உன் ஆட்சியில தான் நான் சாகணும். எண்ணற்ற தாய்மார்கள், அது நடக்கும். சேலத்தில் நடந்த மாநாட்டுக்கு 58 கோடி கட்சியில நிதி வசூலிச்சுட்டாங்களாம். 58 கோடி, 5000 வாலண்டியர்ஸ், 5000 பணியாளர்களை வச்சு அந்த மாநாடு நடத்துனாங்களாம். அப்படி 5000 இளைஞர் படையை வச்சு தூத்துக்குடியில சென்னையில வெள்ளச்சேதத்துக்கு உதவி இருக்கலாமே. கட்சியில 58 கோடி வசூலித்த நீங்கள் ஒரு 5 கோடியை வசூலித்து உதவி இருக்கலாமே. எப்படி எப்படி?